விஜய் டிவியின் பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ சீரியலின் இன்றைய எபிசோடில் வீட்டிற்கு தெரியாமல் ராஜி ஹோம் டியூஷன் எடுத்த நிலையில் அதை தெரிந்து கொண்ட அவரது அப்பா மற்றும் சித்தப்பா பாண்டியனை கேவலமாக பேசுகின்றனர். வீட்டிற்கு வந்த மருமகள்களை வேலைக்கு அனுப்பி பாண்டியன் வீட்டில் உலை வைப்பதாக அவர்கள் கேவலப்படுத்திய நிலையில் அவர்களிடம் பதில் பேச முடியாமல் பாண்டியன் உள்ளிட்டவர்கள் அவமானப்படுகின்றனர். சண்டை முடிந்து வீட்டிற்குள் அனைவரும் வந்த நிலையில் ராஜியை கோமதி தொடர்ந்து திட்டுகிறார். அவரும் தொடர்ந்து சாரி கேட்கிறார். கதிருக்காக ராஜி ஹோம் டியூஷன் எடுத்த நிலையில் அவரும் ராஜியை திட்டுகிறார். இதை பார்த்துக் கொண்டிருக்கும் மீனா ராஜி கதிருக்காகத்தான் வேலைக்கு செல்ல நினைத்ததாகவும் தான் தான் அந்த டியூஷனை ஏற்பாடு செய்து கொடுத்ததாகவும் ராஜி உழைக்க நினைத்ததில் என்ன தவறு என்றும் கேட்கிறார். இதனால் கோமதியின் ஆத்திரம் மேலும் அதிகரிக்கிறது. இந்நிலையில் இன்றைய எபிசோடில் கோபத்தில் இருக்கும் கோமதியை சமாதானப்படுத்தும் முயற்சியில் மீனா மற்றும் ராஜி ஈடுபடுகின்றனர். ஆனால் அவர்களின் சமாதானத்தை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் கோமதி இல்லை. அவர்களை தன்னுடைய மகள்களைப் போல நினைத்ததற்கு தன்னிடமே இந்த விஷயத்தை மறைத்து தன்னை ஏமாற்றியதாக கோமதி கோபப்படுகிறார். இந்நிலையில் கடைக்கு தன்னுடைய அப்பாவை ஏற்றிச் செல்லும் செந்தில் அவரை ஒரு தேநீர் கடையில் இறக்கி மீனா செய்த தவறுக்காக மன்னிப்பு கேட்கிறார். மீனா நல்லதை நினைத்து செய்திருப்பாள் என்றும் ஆனாலும் அதனால் முத்துவேல் மற்றும் சக்திவேலிடம் பாண்டியன் அவமானப்பட நேர்ந்ததாகவும் கூறி வருத்தத்தை வெளிப்படுத்துகிறார். இதனிடையே அங்கு வரும் கதிரும் தன்னுடைய அப்பாவிடம் மன்னிப்பு கேட்கிறார். யார் முன்னிலையில் சிறப்பாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று பாண்டியன் யோசிக்கிறாரோ அவர்கள் முன்னிலையிலேயே அவமானப்பட நேர்ந்ததற்கு கதிர் மன்னிப்பு கேட்பதாக இன்றைய எபிசோடில் காணப்பட்டது. இதனிடையே மீனா மற்றும் ராஜி எதை நினைத்து இதை செய்திருந்தாலும் வீட்டில் உள்ளவர்களிடம் இது குறித்து பேசியிருக்கலாம் என்பதாக பாண்டியன் கதிரை சமாதானப்படுத்துகிறார். கதிர் ராஜி திருமணத்தை தொடர்ந்து கதிரிடம் சரியாக பேசாமல் இருக்கும் பாண்டியன் கதிரின் தோள்களில் கைபோட்டு ஆறுதல் கூற இதனால் கதிர் நெகிழ்வதாக இன்றைய எபிசோடில் காணப்பட்டது. இதனிடையே தங்கள் தரப்பு நியாயத்தை கூட கேட்காமல் தங்களை குற்றவாளிகளாக்கியது குறித்து மீனா தன்னுடைய வேதனையை ராஜியிடம் கூறுகிறார். அனைத்து ஆண்களும் இந்த விஷயத்தில் ஒரே மாதிரிதான் நடந்து கொள்வதாகவும் தெரிவிக்கிறார்.